Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை தானியேல் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம். Daniel chapter nine verse twenty three. நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. At the beginning of your petitions the commandment went out, for you are greatly beloved. ஹல்லேலூயா. ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளையின் ஆசைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அப்போ அந்த பிள்ளை வந்து ஒரு நாள் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆசைகள், நிறைய காரியங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசைப்பட்டு தன்னுடைய தகப்பன் கிட்ட சொல்ல வருகின்ற பொழுது தகப்பன் அதை புரிந்து கொண்டு, அந்த பிள்ளை அப்பந்தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அதை சொல்றதுக்கு, அப்பா அதை என்ன செய்வாங்க, அதை புரிந்து கொண்டு தன்னுடைய வேலைக்காரங்க எல்லாரையும் அழைத்து, என் பிள்ளைக்கு இது வேணும், இப்போ அவ ஆசைப்பட்டிருக்கிறா, அதை நீங்க உடனே வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அங்க ஒரு ஆர்டர் பண்ணுகிறார். அதே போலதான் வேதவசனம் சொல்கிறது, ஏசப்பாவும் உங்க மேல அதிகமாக பாசம் வச்சிருக்கிறாங்க, நீங்க அவருக்கு பிரியமானவனாக பிரியமானவளாக இருக்கிறீங்க. அப்போ நீங்க என்னெல்லாம் ஆசைப்படுறீங்க அப்படின்னு ஏசப்பாவுக்கு தெரியும். அப்போ நீங்க ஆசைப்படுகின்ற காரியங்கள் அது உங்க வாழ்க்கைக்கு அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அந்த காரியம் கர்த்தருக்கு சித்தமானதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஆசைப்பட்டு அதை கேட்க வருகின்ற பொழுதே ஆண்டவர் அந்த காரியத்தை வாய்க்க செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் திட்டமிட்டு அந்த காரியத்துக்கு ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அந்த காரியத்தை உங்களுக்காக வாய்க்க பண்ணுவார். அப்ப யோசிச்சு பாருங்க, எவ்வளவு தூரம் ஏசப்பா உங்க மேல அன்பு வைத்திருக்கிறாங்க. நீங்க ரொம்ப ப்ரெஷியஸா இருக்கிறீங்க அவருக்கு. அதனாலதான் ஏசப்பா என்ன செய்கிறார், நீங்க வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கர்த்தர் அங்க ஆர்டர் கொடுக்கிறார். என் பிள்ளைக்காக இதை நீங்க செய்யுங்க, என் பிள்ளைக்காக இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் என்ன செய்கிறார், ஆர்டர் கொடுக்கிறார். உங்களுக்காக அவர் எல்லாரிடத்திலையும் பேசுகிறார். அவ்வளவு ஒரு அன்பான தேவன் தான் நம்மளுடைய ஏசப்பா. அப்ப எந்த காரியத்தை குறித்து நீங்க கவலைப்பட வேண்டாம், எல்லா காரியங்களையும் ஏசப்பா பார்த்து கொள்வார். நீங்க விரும்பி கேட்கிற காரியம் அது உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா ஏசப்பா உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பார். அதனால சந்தோஷமா இருங்க, ஏசப்பா கிட்ட தெரியப்படுத்துங்க, ஏசப்பா கிட்ட ஒவ்வொரு காரியங்களும் கேளுங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கைக்கு ஆண்டவர் நன்மையானதை தருவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, பிள்ளைங்க வாழ்க்கையில ஆண்டவரே அநேக ஆசைகள் விருப்பங்களோட இருக்கிறாங்க. உமக்கு சித்தமான காரியமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த காரியங்கள் ஆண்டவரே பிள்ளைங்களுக்கு ஆசீர்வாதமானதாக இருக்கும் அப்படின்னா நீங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிங்க, நீங்க பிள்ளைங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா உங்களை அதிகமாக நேசிக்கிறாங்க, உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து தருவாங்க. God bless you. Have a blessed day.